அதுக்கு பெரிய ஒரு பூமை கிரியேட் பண்ணுறீங்க. அப்படி படம் இப்படி படம், இந்த மாதிரி தமிழ் திரையுலகத்தில் ஒரு படமே இல்லை, 2000 கோடிகள் எடுக்கப்பட்ட படம், அது இதுன்னு ஒரு பூமை பெருசாக கலப்பினோன்னே மக்களுக்கு எதிர்பார்ப்பு அந்த அந்த மைண்ட் செட்டப்லேயே அது உள்ளே வருவான். அந்த மைண்ட் செட்டப்பில் வந்து அவன் எதிர்பார்த்தது அதில் இல்லைன்னா அந்த கோபத்தை அப்படியே வெளியில் வந்து கக்குவான். இதில் வந்து ஜோதிகா ஒரு விஷயத்தில் நம்ம பாராட்டணும். அவங்க ஒரு ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து இந்த படம் வந்து ஏன் தோல்வி படம்ன்றதை அவங்களே பொது வழியில் சொல்கிறாங்க. ஒன்று, அரை மணி நேரம் படம் படு மொக்கன்றதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது, படத்தில் கத்திக்கிட்டே இருக்காங்கன்றதையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. மக்களுக்கு பிடிக்கிற படத்தை எடுக்க சொன்னால் உங்களுக்கு பிடித்த படத்தை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. உங்களுடைய நடிப்பு திறனுக்கும் உங்களுடைய பிரம்மாண்டத்துக்கும் உங்களுடைய பண கொழுப்புக்கும் நீங்கள் வந்து ஒரு பேன் இண்டியா ஹீரோவாக ஆகணுன்ற ஒரு கட்டமைப்புக்கும் நீங்கள் ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு எங்களெல்லாம் போய் படத்தை பாரு நல்லா இருக்கு சொல்லு, படத்தை பாரு நல்லா இருக்குன்னு சொல்லுன்னா எவன் சொல்லுவான்? படம் மேலே பார்க்குறாங்க, பார்த்துட்டு அதிகபட்சம் 20 படிக்கட்டில் நகர்ந்து வராங்க. நடந்து வந்தோடனே அவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்குறதுக்குள்ளேயும் எவனா ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்கிறான், நான் சூர்யா படத்தை பற்றி நெகட்டிவாக சொல்லணுன்னு. சட்டியில் என்ன இருக்கோ அதுதான் அகப்பையில் வரும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சமீபத்தில் கங்குவா திரைப்படத்துடைய சர்ச்சை, ஜோதிகாவுடைய கருத்து, பலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சூர்யா மீது உள்ள தனிப்பட்ட சித்தாந்தத்தினால தான் படம் வந்து எல்லாரும் நெகட்டிவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜோதிகா வந்து தனிப்பட்ட சித்தாந்தத்தினா எதை சொல்ல வராங்க? அப்போ தனிப்பட்ட சித்தாந்தத்தை யார் உருவாக்குனது ஃபஸ்ட்டு? இப்போ வந்து திரு ஜோதிகா அவர்கள் வந்து எதை வந்து தனிப்பட்ட வன்மம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க அப்படின்றத அவங்க கண்டிப்பாக விளக்கணும். யாருக்கு இங்கே தனிப்பட்ட வன்மம் கிடையாது, முதல்ல தெரிஞ்சுங்க. இப்போ ரப்பர் பந்துன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை வந்து எல்லாரும் போய் எப்படி கொண்டாடினாங்க அப்படின்றப்ப உங்களுக்கே தெரியும் அது ஏன் கொண்டாடினாங்க. படத்தை மக்களுக்கு பிடித்திருந்தது, மக்கள் மகிழ்ந்தார்கள், படத்தை பார்த்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க, முடிஞ்சிச்சு. இதில் தனிப்பட்ட ஒரு வன்மம் ஒருத்தர் ப்ரெஷர் பண்ணாங்கன்னா அந்த படம் ஓடாமல் இருக்குமா? இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். அமரன் ஒரு படம் இப்போ வந்துச்சு. அந்த படத்தை வந்து குறிப்பிட்ட பேர் தான் கொண்டாடினாங்க, மற்றவங்க ரசிக்கலை அப்படின்னா இன்றைக்கு வந்து பெரும்பான்மையாக நாங்கள் தான் நிறைய பேர் சமூகத்தை சார்ந்தவங்க தான் இருக்கிறோம், அப்போல்லாம் நாங்களாம் அந்த படத்தை வெறுப்போம்னு சொல்லி எல்லாம் வெறுத்தாங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. சினிமாவை சினிமாவாக பார்க்குற மண் தான் இந்த மண், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அமரன் படத்தை வந்து இந்துத்துவ கொள்கை உள்ளவங்க எல்லாம் ஆதரித்தார்கள், மாற்றுக் கொள்கை உள்ளவங்கெல்லாம் எதிர்த்தாங்க, அதனால் அந்த படம் ஓடாதுன்னு சொல்லி எஸ்டிபிஐ கட்சியெல்லாம் கூட போராட்டம்லாம் பண்ணி இன்றைக்கி வந்து திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் அலங்கா தேட்டரில் குண்டெல்லாம் வர போட்டானுங்க. ஆனால் குண்டெல்லாம் போட்டதை படம் நிற்கிதா? ஓடிட்டு தாங்க இருக்குது. ஒரு திறமையை யார் கொண்டோ ரப்பர் தண்ணியில் அழுத்தின பந்து மாதிரி தான். ஒரு திறமையை நீங்கள் என்ன அழுத்தினாலும் அது என்ன அழுத்தினாலும் அந்த பந்து வெளியே வந்துடும். அப்படி தான் அமரன் படம் இட்டு ரப்பர் பந்து இட்டலாம். நீங்கள் கங்குவாக்கு மிகப்பெரிய ஹைலைட். இங்கே நிறைய பேர் அது புரிஞ்சுக்க தவறுறாங்க. நீங்கள் ஒரு படத்தை வந்து சைலண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து சைலண்ட்டாக போட்டு சைலண்ட்டாக போயிருந்தால் அது மக்களுக்கு அந்த வலி இருக்காது, அந்த கோபக்கண்ணில் வெளியில் காட்ட மாட்டாங்க. அதுக்கு பெரிய ஒரு பூமை கிரியேட் பண்ணுறீங்க. அப்படி படம் இப்படி படம், இந்த மாதிரி தமிழ் திரையுலகத்தில் ஒரு படமே இல்லை, 2000 கோடிகள் எடுக்கப்பட்ட படம், அது இதுன்னு ஒரு பூமை பெருசாக கலப்பினோன்னே மக்களுக்கு எதிர்பார்ப்பு அந்த அந்த மைண்ட் செட்டப்லேயே அது உள்ளே வருவான். அந்த மைண்ட் செட்டப்பில் வந்து அவன் எதிர்பார்த்தது அதில் இல்லைன்னா அந்த கோபத்தை அப்படியே வெளியில் வந்து கக்குவான். அந்த கோலத்தில் அப்படியே வந்து நெட்டில் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் அடிப்பான். அந்த கோபத்தை அப்படியே மற்றவங்கள்ட்ட காட்டுவான். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் வந்து ஜோதிகா ஒரு விஷயத்தில் நம்ம பாராட்டணும். அவங்க ஒரு ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து இந்த படம் வந்து ஏன் தோல்வி படம்ன்றதை அவங்களே பொது வழியில் சொல்கிறாங்க. ஒன்று, அரை மணி நேரம் படம் படு மொக்கன்றதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது, படத்தில் கத்திக்கிட்டே இருக்காங்கன்றதையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு படத்தில் நீங்கள் ஒரு சிறிய காட்சி தோய்வு வந்தாலும் அந்த படம் பார்க்குறவன் எங்கே போவான்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டு இடத்துக்கு போவான். ஒன்று சிகரெட் பிடிக்க போவான், ரெண்டாவது எங்கே போவான்னா செல்ஃபோன் கிட்ட போயிடுவான். இன்றைக்கி இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் மேலே படம் பார்த்துட்டு இருக்காங்க, மேலே ஒரு படம் பார்க்குறாங்க, கீழே ஒரு படம் பார்க்குறாங்க. மேலே அந்த படத்தினுடைய பாடல் காட்சிகளோ இவனுக்கு பிடிக்காத காட்சிகளோ இவனுக்கு வந்து அந்த பாடல் காட்சியில் பெரிய இன்வால்மெண்ட் இல்லைன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுறான். எங்கே வந்துடுறான்? வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இது உள்ளே போயிடுறான். திருப்பி அதில் கொண்டு வந்து அந்த படத்தில் உட்கார வச்சு ஒரு கனெக்டிவிட்டியாக அவனை கொண்டு போய் முடியாத அளவு தான் இன்றைக்கி தமிழ் திரையுலகம் நடந்திருக்க காலகட்டத்தில். நீங்கள் எதையோ ஒரு நூற்றாண்டில் ஏதோ ஒரு இதில் உங்கள் கற்பனைக்கு தீனி பண்ணி பண்ணி மக்களுக்கு பிடிக்கிற படத்தை எடுக்க சொன்னால் உங்களுக்கு பிடித்த படத்தை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. உங்களுடைய நடிப்பு திறனுக்கும் உங்களுடைய பிரம்மாண்டத்துக்கும் உங்களுடைய பண கொழுப்புக்கும் நீங்கள் வந்து ஒரு பேன் இண்டியா ஹீரோவாக ஆகணுன்ற ஒரு கட்டமைப்புக்கும் நீங்கள் ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு எங்களெல்லாம் போய் படத்தை பாரு நல்லா இருக்கு சொல்லு, படத்தை பாரு நல்லா இருக்குன்னு சொல்லுன்னா எவன் சொல்லுவான்? நன்றாக ஒன்று புரிஞ்சுக்கணும். ஜோதிகா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக ஒரு பதில் சொல்ல விரும்புகிறேன். கங்குவா சூர்யாவுக்காக எடுக்கப்பட்ட படம். ஆனால் சூர்யாவுக்காக எடுக்கப்பட்ட படத்தை இங்கே பார்க்க நாங்கள் தயாராக இல்லை. எங்களுக்காக படம் எடுக்க நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் தான் முதலாளிகள், நாங்கள் பணம் கொடுத்து தான் அந்த படத்தை ஓட வைப்போம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து தனிப்பட்ட உள்ள வன்மனா என்ன வன்மம்? சரி, அந்த வன்மமே சொல்கிறேன். சூர்யா அவர்கள் வந்து ஒரு படம் ஓடணும்னா அவரை சுற்றி எதிரிகளை சம்பாதிக்காமல் இருக்கணும். சுற்றி எதிரியை சம்பாதிச்சுட்டு படம் ஓடனா ஓடனா எப்படி ஓடும்? ஏற்கனவே வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும் தேட்டருக்கும் சூர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியை சம்பாதிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா டைமில் சூரரை போற்று படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்மில் போட்டு வின் பண்ணி மிகப்பெரிய லெவலில் அந்த படத்தில் பணத்தை சம்பாதிச்சாங்க. அதுக்கப்புறம் தேட்டர் ஓனர்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் வந்து சூர்யா படத்தை இனிமேல் தேட்டரில் வெளியிட மாட்டோம்னு சொல்லி ஒரு காண்டாவே அவங்க இருந்தாங்க. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் தேவையில்லாமல் பாஜக அரசாங்கத்தை வந்து அலக்களிக்கணும், இங்கே இருக்கக்கூடிய திமுகவை ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு புதிய தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லுகிற நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து தேவையற்றது, நீட்டு தேவையற்றதுலாம் ஒரு பொது வழியில் இப்படி வைக்கிறப்ப அது சம்பந்தமாக தேவைன்னு நினைக்கிறவங்க மேலே அவர் ஒரு கோப கனவுக்கு ஆளாடுறாரு. குடும்பமே எப்படி ஆளாது பாருங்க. இப்போ கார்த்தி அவர்களும் என்வாயர்மெண்ட் அசஸ்மெண்ட் சொல்லி புது இப்போ அந்த சட்டத்தை பற்றி நாங்கள் நீக்கிறோம், நானும் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ அவர் ஒரு கார்னர் செய்யப்படுகிறார். ஜோதிகாவும் கார்னர் செய்யப்படுறாங்க. எப்படி செய்யப்படுறாங்க? ஜெய்ப்பூர் அரண்மனை மாதிரி தஞ்சை பெரிய கோயில் இருக்குது, தஞ்சாவூர் மருத்துவமனை மிக கேவலமாக இருக்குது, இங்கே அரசாங்கம் செயல்படுதா என்னன்னு தெரில, பணத்தை தேவையில்லாமல் அங்கே செலவு பண்ணுறீங்கன்னு அவங்க சொல்கிறப்ப அதுவும் காரணம் செய்யப்படுறாங்க. அப்போ சுற்றி நீங்கள் எதிரியை சம்பாதிக்கிறீங்க.
தேட்டர் ஓனர்ஸை சம்பாதிக்கிறீங்க, ஆட்சியாளர்களை சம்பாதிக்கிறீங்க, மற்றவர்களுக்கு தேவையில்லாமல் வாலண்டியராக மூக்கு நுழைச்சி கருத்து சொல்கிறன்ற பேரில் அப்போ அந்த எதிரி உங்களுக்கு எதிராக செயல்பட தானே ஆரம்பிப்பான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீ ஒரு திரைக்கலைஞனாக இருந்தால் எல்லா சைடும் நண்பர்களை வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு சின்ன எதிரியை கூட உருவாக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு எதிரி கையிலும் ஒரு ஆயுதம் இருக்குது. பழைய மாதிரி கிடையாது. நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது. எவனா மிஞ்சி போனால் அதிகபட்சம் 2-3 பத்திரிகையில் எழுதுவான், குமுதத்தில் எழுதுவான், ஆனந்த விகடனில் எழுதுவான், இல்லை 2-3 பத்திரிகையில் எதிரான விமர்சனம் எழுதப்படும், அவ்வளோதான். ஒரு ஹீரோ வந்து ஒருத்தர் பிடிக்கலைன்னா அதிகமான அவர் தாக்கம் 4-5 பத்திரிகையில் தான் வரும். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு ரசிகன் கையிலும் ஆயுதம் இருக்குது. ஒவ்வொரு ரசிகனும் ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒவ்வொரு ரசிகனும் ஒரு படத்தை வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய திறன் படைத்த ஆளாக இருக்கிறப்ப உடனுக்குடன் தன்னுடைய கோபக்கடலை அவன் வெளிக்காட்டுறான், உடனுக்குடன் தன்னோட வருத்தத்தை அவன் வந்து எழுத்து மூலமோ ஃபேஸ்புக் மூலமோ ட்விட்டர் மூலமோ வாட்ஸ்அப் மூலமோ வெளிக்காட்டுறப்ப ஆட்டோமேட்டிக்காக அது 100 பேர் இருந்து 1000 பேராவது, 1000 இருந்து லட்சம் பேராவது, லட்சம் கோடி பேர் பல பேர்கிட்ட போகிறப்ப இந்த படத்தினுடைய எதிர்மறை விமர்சனம் வரதான் செய்யும். அப்போ இது எதிர்மறை விமர்சனம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், வாயை மூடி படத்தில் நடிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதை விட்டு விட்டு இது என்னாச்சு அது என்னாச்சு, அவர் என்ன பண்ணாரு இவர் என்ன சொன்னார், இதுக்கு நீ பதில் சொல்லு அதுக்கு நீ பதில் சொல்லணும்னு அப்படி சமூக நல்லிணக்கை நோக்கி நீங்கள் செயல்படுற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திங்கன்னா உங்களை சுற்றி நீங்கள் எதிரிகளை உருவாக்க உருவாக்க உங்கள் படம் தேட்டரை விட்டு காணாமல் போகும். ஏன்னா ஜெய்பீம்லேயே அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை விதவை சம்பாதிச்சுக்கிட்டாரு. குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமாக தான் ஜெய்பீம் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி அப்பயே ஒரு பெரிய ஒரு சமூகம் அவருக்கு பின்னாடி செயல்பட ரெடியாக இருந்தாங்க. இதெல்லாம் வந்து சூர்யா திருத்திக்கணும். சூர்யா என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம என்ன வேணா பண்ணலாம், நம்ம வந்து மத்திய அரசு வந்து தாக்கி பேசலாம், மாநில அரசு தாக்கி பேசலாம், தனிப்பட்ட ஒருத்தரை பற்றி பேசலாம், கோயிலை பற்றி சிவகுமார் பேசலாம், விவசாயத்தை பற்றி கார்த்தி பேசலாம், தஞ்சை பெரிய கோயிலை பற்றி ஜோதிகா பேசலாம். அதெல்லாம் நம்ம கொடுக்குற படத்தினோட பிரம்மாண்டத்தில் காணாமல் போயிடும். மக்கள் எல்லாம் அப்படியே இருக்கிற வேலையெல்லாம் விட்டு இந்த பிரம்மாண்டத்தை தூக்கி நகர்ந்து இந்த படத்தை கொண்டாடுவாங்கன்னு அவர் நினைச்சாங்க. அதுதான் இப்போ நடக்கலை. ஏன்னா இன்றைக்கு ஒவ்வொரு கையிலும் செல்போனுன்ற ஆயுதம் இருக்கிறப்ப நீங்கள் எவ்வளோ பெரிய படத்தை கொடுத்தாலும் அந்த படம் அவன் மனதில் ஒட்டவில்லைன்னா அவனுடைய வருத்தத்தை வலியை உடனடியாக அந்த ஆயுதத்தை மூலம் பயன்படுத்தி வெளி உலகத்துக்கு சொல்லுவான் அவன். அப்படிதான் சொல்றாங்க. நீ படம் பார்த்துட்டு வெளியில வந்தவங்களாம் என்ன சொல்றான், தலைவலிக்குதுன்றான், மாத்திரை போகணுன்றான், ஒருத்தன் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க சார் முடியல சார்ன்றான், ஒருத்தன் இது என்ன ஸ்க்ரீன் பிளேன் புரியல சார்ன்றாங்க, ஃபர்ஸ்ட்டு அரை மணி நேரம் எங்களால் உட்கார முடியலன்றான், ஒருத்தன் தூக்கிட்டேன்றான். இதெல்லாம் போய் இவர்களுக்கு எதிர்வினை ஆற்றவங்களாம் போய் சொல்ல சொல்கிறாங்களா, நீங்கள் இந்த மாதிரி சொல்லுங்கன்னு. படம் மேலே பார்க்குறாங்க, பார்த்துட்டு அதிகபட்சம் 20 படிக்கட்டில் நகர்ந்து வராங்க. நடந்து வந்தோடனே அவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்கறதுக்குள்ளேயும் எவனா ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்கிறான், நான் சூர்யா படத்தை பற்றி நெகட்டிவாக சொல்லணுன்னு. சட்டியில் என்ன இருக்கோ அதுதான் அகப்பையில் வரும். அதுக்கு தான் அந்த உதாரணம் சொன்னேன். இப்போ ரப்பர் பந்து ஆகட்டும், இப்போ லக்கி பாஸ்கர் ஓடிட்டு இருக்கு, வேற என்னென்ன படங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ பிரசித்தி பெற்று மக்கள் விரும்புகிற மாதிரி ஓடிட்டு இருக்குன்னா அதுக்கு போய் ப்ரொமோஷனலாக எதுவும் பண்ணல. ஏன்னா வாய்மொழி ப்ரொமோஷன்ஸோட பெரிய ப்ரொமோஷன் கிடையாது. மவுத் டாக்னு வாங்க. அதுதான் ஒரு படம் நல்லா இருக்குன்னா அந்த மவுத் டாக்ல போகணும். நல்லா இருக்கு படம் பார்க்கலாம்டா, நல்லா இருக்கு படம். அப்படி தான் ரப்பர் பந்து ஓடிச்சு. ஃபர்ஸ்ட் 5 நாள் ரப்பர் பந்து ஃபுல்லாகல. டிமாண்டி காலனி 2 ஃபர்ஸ்ட் 5 நாள் ஃபுல்லாகல. ஆனால் இனி போச்சு. அமரன் ஃபர்ஸ்ட் 2-3 நாள் பெருசாக போகல. அதுக்கப்புறம் பார்த்து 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 மவுத் டாக்ல வெளியே போனோம்னா எல்லாரும் வந்து அந்த படத்தை கொண்டாடுறாங்க. சில பேர் எதிர்வினையாட்டுறாங்க, அதுவும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகுது. அப்போ நீங்கள் கம்பை எடுத்து எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி எதிரியை சம்பாரிச்சுட்டு நீங்கள் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்தா இதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்க நீங்கள் நினச்சிங்கன்னா சூர்யா அவர்களே அதை மறந்து விடுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை தமிழ்நாட்டில் கரெக்டாக ரெடியாக இருக்கிறாங்க. தன் செல்போன் மூலம் அந்த எதிர்வினையை அவங்க பதிவு செஞ்சே ஆவாங்க.
சார், நீங்கள் சொல்கிற காரணத்தை வைத்து பார்க்கும்போது அப்போ இந்த படத்தோடைய தோல்விக்கு எதிர்வினையும் ஒரு காரணம் எடுத்துக்க முடியுமா?
இல்லை, எதிர்வினை வந்து நான் சொல்கிற ஒரு காரணம் இருக்கணும் அப்படின்னு எப்படி நீங்கள் இப்போ எடுத்துக்கிறீங்கன்னா, அந்த படம் ஒருத்தருக்கு பிடிக்கல நல்லா இல்லை அப்படின்னு தான் எதிர்வினை ஓரளவு ஆற்றுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எதிர்வினை ஆற்றுவாங்க எப்படி ஆற்றுவாங்க? பிடிக்கல நல்லா இல்லை இதையும் தாண்டி ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப மொக்கையாக இருக்குது, தயவு செய்து போகாத, அவனுக்கு ஆல்ரெடி அல்வா சாப்பிட்ற மாதிரி அது கிடைச்சிரும். அதுதான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நிறைய பேர் சினிமா திரையுலகத்தில் நாங்கள் எவ்வளோ மொக்கப்படம் பார்த்து வெளியில் வந்தாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம், நல்லா இருக்குது பரவாயில்ல நல்லா இருக்குது பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். இதுதான் எங்களோட ஒப்பீனியனாக இருக்குன்னா, நல்லதோ கெட்டதோ சிவா வந்து மிகப்பெரிய கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்திருக்காரு. ஞானவேல் ராஜா ஒரு ப்ரொடியூசராக பல பேர்கிட்ட கடன் வாங்கி இந்த படத்தை எடுத்திருக்காரு. சூர்யா தன் உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு. பல டெக்னீஷியன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல பேருடைய எதிர்காலம் இந்த படத்தில் அடங்கி இருக்கிறப்ப ஒரு சினிமாக்காரனாக ஒரு திரையுலகம் சம்பந்தப்பட்ட ஆட்களாக என்ன கங்குவா படம் எப்படி இருக்குன்னு ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னா பரவாயில்ல சார் ஒரு வாட்டி பார்க்கலாம், இதுதான் நம்மளோட ஒப்பீனியனாக நாங்கள் வச்சுப்போம். அது எல்லாருமே திரையுலகத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே என்கரேஜ்மெண்ட் மூடில் தான் போவோம். ஆனால் நீங்கள் வந்து சுற்றி எதிரியை சம்பாதிக்கிறப்ப பரவாயில்ல ஒரு தடவை பார்க்கலான்றது மாறி நல்லா இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறத மாதிரி இன்னும் அழுத்தமாக மொக்கையாக இருக்குது தயவு செய்து போயிடாதீங்கன்னு அந்த எதிர்வினை அங்கே தான் அந்த எதிர்வினை ஆற்றுறோம். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பிடிக்கல பரவாயில்ல பார்க்கலாம், இது ஒரு பக்கம் இருக்கிறதோட தயவு செய்து போயிடாதீங்க உலகமாக மொக்கப்படன்னு தான் எதிர்வினை. அந்த எதிர்வினையை சூர்யா இனிமேல் வந்து தன் பிரம்மாண்டத்தை காட்டி அந்த எதிர்வினையெல்லாம் நாங்கள் உடச்சி ஜெயிச்சிருவோம்னு நினச்சாருன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அது நடக்காது.
Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.